Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. சகரியா எழுதின புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆமேனுக்கு அன்பானவர்களே, நமக்கு இருக்கும் பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ நாம் எதையுமே செய்ய முடியாது. ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் நாம் நினைக்கிற, யோசிக்கிற, முயற்சி எடுக்கிற எல்லா காரியங்களிலும் வெற்றி பெற பரிசுத்த ஆவியானவர் சேனைகளின் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். வேதத்தில் கூட சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற வாலிப பிள்ளைகளை அக்கினியிலே போடும்படி ராஜா உத்தரவிட்டார். ராஜாவின் கையிலே அதிகாரம் இருந்தது, பலம் இருந்தது, பராக்கிரமம் இருந்தது. அவர் சொன்னதையெல்லாம் செய்ய ஆட்களும் இருந்தார்கள். ஆனாலும் கூட அக்கினியின் மத்தியிலே அவர்களோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இருந்தபடியினாலே அக்கினி அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு ஆண்டவர் அவர்களை பாதுகாத்தார். நீங்களும் நானும் கூட எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால் எல்லா விதத்திலும் நமக்கு உதவியாயிருந்து வெற்றியை காண ஆண்டவர் நமக்கு கிருபை பாராட்டுவார். காட்.